Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்ச் குக்கிங் vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க கிச்சன் போகலாம். ஆறு காடை இருக்குது. இது ஒரு six hundred to seven fifty gram இருக்கும். இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். தோலெல்லாம் உரித்து உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ நல்லா மஞ்சள் தண்ணியில் போட்டு அலசி வடிய வச்சுருக்கேன். இப்போ ஒரு மூணு காடையை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்கும் ஒரு மூணு காடையை இப்படி துண்டு போட்டு வச்சுருக்கிறேன் பெப்பர் காடை செய்கிறதுக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வரவோமோ அப்படி வரைவி வச்சுட்டேன். இப்போ பெப்பர் காடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லிக்கீரை, ஒரு மூணு காடையை துண்டு போட்டு வச்சுருக்கேன். மசாலா வந்து
மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா எல்லாம் தலா அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதெல்லாம் தான் சேர்த்து போட்டு செய்ய போகிறோம். இப்போ இந்த காடை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லிக்கீரை இருக்குல்ல, அதோட இந்த எடுத்து வச்ச எல்லா மசாலாவும் சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இது ஊறிட்டு இருக்கட்டும். இங்கே ஏற்கனவே நான் வந்து கட்டி பருப்பு வச்சிட்ருக்கேன். ஒரு நூறு கிராம் பருப்புக்கு ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, நாலு பல் பூண்டு, வீட்டு மசாலா ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் மல்லிக்கீரை, ஒரு பச்சை மிளகா போட்டு வெந்திருக்கேன். அப்புறம் இதை தாளித்து கொட்டிடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, வற்றல், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தாளித்து கொட்டியாச்சு. கட்டிப்பருப்பு ரெடி. அப்புறம் வந்து நான் வந்து காடை தாளிக்க போகிறேன். ஒரு ரெண்டு மேஜை கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, ரெண்டு மிளகாய் வத்தல், அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு தாளிக்க தான் சேர்த்துருக்கேன். மேரினேட் பண்ணதில் சேர்க்கலை. இப்போ இஞ்சி பூண்டு வாடை மடங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா, வெங்காயம், தக்காளிலாம் போட்டு ஊற வச்சுருக்கோம்ல, அந்த காடையை சேர்த்துடலாம். இதை சிம்பிளாக வைக்கிற பெப்பர் காடை சூப்பராக இருக்கும், குயிக்காக ரெடி ஆயிரும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது கொதிக்கட்டும். இங்கே வந்து வீட்டில் வந்து பசலைக்கீரை இருந்துச்சு, அதை கட் பண்ணி இன்றைக்கி பொரியல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணேன். அது கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கேரட் போட்டு பொரியல் வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. தண்டு கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஏன்னா நம்ம வீட்டில் விளைஞ்சதுன்னு சொல்லி அதையும் நறுக்கி போட்டேன். இப்போ தேங்காய்லாம் போட்டு இறக்கியாச்சு. ஆஸ் யூஷுவல் கேரட் பீன்ஸ் பொரியல் வைக்கிற மாதிரி கேரட் பசலைக்கீரை பொரியல் வச்சேன். அப்புறம் வந்து இப்போ காடை வெந்துடுச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு விசில் வச்சுருங்க, சூப்பராக வெந்துடும். கறி போன்லேயும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ரெண்டே ரெண்டு விசில் குயிக்காக வைக்கிறதுக்காக. இப்போ இதில் வந்து கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டுக்கலாம்.
இப்போது மல்லிக்கீரை போட்டு நல்லா பிரட்டி அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. வேணும்னா கொஞ்சம் நெய்யில் முந்திரி வறுத்து போட்டிங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ பெப்பர் காடை ரெடி ஆகிடுச்சு. இது ரைஸோடு பரிமாறலாம் அல்லது டிஃபனுக்கும் பரிமாறலாம். காடை சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் வச்சுருக்கேன். சூடான உடனே போட்டுக்கலாம். என்னோடய கடாய் சின்னதுங்கிறதுனால ரெண்டு காடை தான் போட முடிஞ்சுது. ரெண்டு காடை பொரிச்சிட்ருக்கு. இங்கே பருப்பு ரெடி, பொரியல் ரெடி, பெப்பர் காடையும் ரெடி ஆயிடுச்சு. ரைஸும் வடித்தாச்சு. இப்போ காடை பொரித்ததுக்கப்புறம் பரிமாற வேண்டியது தான். திருப்பி திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பாக பொரிச்சுக்கோங்க. அந்த எலும்பை கூட விடக்கூடாது, சவுச்சி சாப்பிட்றணும். காடை சிக்ஸ்டி ஃபைவ்னா அப்படி தான், ஒரு கழிவு இல்லாமல் முழுசாக சாப்பிட்ணும். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் வறுத்து போட்டுக்கிட்டேன், நல்ல மணமாக இருந்துச்சு. பரிமாறியாச்சு. ஒயிட் ரைஸ், பெப்பர் காடை, கட்டிப்பருப்பு, ரசம், பொரியல், அப்பளம், மோருன்னு. இந்த மெனு பிடிச்சா like, share, comment and subscribe friends. Thanks for watching.